என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ கைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரமடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ இல்லை கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ சும்மா இருங்க, நான் டென்ஷனில் இருக்கேன், டிப்ரெஸில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா, அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சியாகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும்பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சியாகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போறார், டிப்ரெஷனில் இருக்க போறார்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் எது மாதிரியான சூழ்நிலையாக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சோ அவருக்கெல்லாம் சில விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுவார். யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயமா நடந்துகிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சொலிவுகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் அந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவார். இதுவே சனி ஏன் வக்ரம் அடைகிறார் என்ற பலனாகும். அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல் நட்பான தசாபதி இப்பொழுது யாருக்காவது உங்களுக்கு நடைபெற்றாலும் பாதகமான பலன் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலன்களும் துர்பலன்களும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருடன், செவிடன், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதிபயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்ற பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு.
தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்துறன்னு பார்த்துங்க. சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவேதான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதி கொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்திவிடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் 150 நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில் இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் கடகராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்போ பார்க்க போறோம். கடகராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சந்திர பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு அமைந்திருக்கிறது என்றால் திருவையாறு அருகே இருக்கக்கூடிய திங்களூர். இதுதான் சந்திரனுடைய திருத்தலமாக விளங்குகிறது. சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து நியாயத்தையும் நேர்மையும் குறிக்கோளாக கொண்டு வாழும் கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வாக்கு பலமும் எதையும் ஆராயக்கூடிய சக்தி அதிகமாக உண்டு. எதாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படிங்கிற அந்த கேள்வி கேட்கக்கூடிய இந்த கேள்வி ஞானம் இருக்கு பார்த்தியா, அது உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. உங்களுக்கு மட்டுமே எல்லாம் தெரியும் என்ற மனநிலை கொண்டதுடன் பிடிவாத குணம் கொண்ட உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் விட புகழின் மீது அளவற்ற ஆசை அதிகமாகவே இருக்கும். வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை கொண்ட நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதை திறமையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள் இந்த கடகராசினியர்கள். ஒருவர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அதை எப்படி முடித்தே தீர்வீர்கள். உங்கள் மனசில் கடந்த கால நிகழ்கால சிந்தனை விட எதிர்காலத்தை பற்ற சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தான் எப்பொழுதுமே நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. நடந்து போனதை பற்றி எப்போதும் கவலைப்படாத நீங்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்னா அது நீங்கள் தான். உங்களின் திறமை, தகுதி, பலம் போன்றவற்றை நம்பி செயல்பட்டு வெற்றி பெறுவதை விட எதிரிகளோட பலம் என்ன, அவர்களுடைய பலவீனம் என்னங்கிறத பார்த்து அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கடகராசினியர்கள். இப்போ நான் இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் கடகராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயம். இந்த 2024 சனி வக்ர பயிற்சி காலத்தில் இந்த கடகராசிக்கு சில பல நல்ல காரியங்கள் நடக்க போகுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த 2023 நவம்பர் மாதம் சனி பயிற்சி தொடங்குச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து அஷ்டமச்சனி யோகத்தை ஸ்டார்ட் பண்ணுச்சு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். சில பேர் வந்து உடல் சம்பந்தமான சில ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பீங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கலாம், ஆஞ்சியோ சிகிச்சை, உடல் சம்பந்தமான ஏதாவது மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ஏந்திரிச்சு கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடல் பலம் கூடும். அதை வச்சு நீ நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம். சுமார் 150 நாட்கள் இந்த கடகராசி நேயர்களுக்கு பல விஷயங்களை நல்ல ஆதாயங்கள் இருக்கிறது. அதனால் காற்று உள்ள போதே தூற்றிக்கோள். இந்த கடகராசிலேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைய போகுது உங்களுக்கு. முதல் வேலையை என்ன நடக்கும் இந்த கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாம் எப்பொழுதுமே தேட்டரு செல்போனு மூழ்கி கிடக்கிறவர்கள்லாம் பொறுப்பான ஒரு வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உண்டு பண்ணுவார். உங்களுக்கு படிப்புக்கே சம்பந்தம் இல்லாத வேலையும் சில பேருக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடல் கடந்து சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம் இப்போ இந்த கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கார்பரேட் நிறுவனங்கள் அண்டை மாநிலம் இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி போன்ற பெரிய பெரிய நகரங்களில் இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களையும் சில பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கிறது. பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களோட கை காசுங்கிறது ஏதோ ஒரு தட்டுப்பாடாக இருந்துட்டு இருக்கும். இப்போ உங்களோட தேவைக்குன்னு நினைக்கும் போது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சமுதாயத்து மத்தியில், குடும்ப மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த 150 நாட்களில் பல புதிய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு எக்கச்சக்கமாக நிறைய இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன், புதிய செயல்களை செய்யும்போது, ஏதாவது ஒரு வேலை செய்யும் போதோ அதில் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு பண்ணுங்கள். எப்பொழுதுமே அகல கால் வைக்காதீங்க, பல முறை யோசித்து முடிவு பண்ணுங்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணுங்கள். உட்காந்து எந்த விதமான ஒரு திட்டமிடுதலுங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அகல கால் வைக்குங்கிறது நினப்பு வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் சனியோடைய ஸ்கெட்சுக்கு ஆளாகிறீங்கன்னு அர்த்தம். அவர் சோதனைக்கு நீங்கள் உட்படுறீங்கன்னு அர்த்தம். அதனால் கவனமாக இருந்துங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்கனவே இப்போ உடல் சம்மந்தமான சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இனிமேல் இந்த 150 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல், நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியும். நீங்கள் தான் குடும்பத்துக்கு முக்கியமான ஒரு அங்கம்னா உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரங்காலம் ஒதுக்கி யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்களை ஏற்படுத்திங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உணவு பதார்த்தங்களை கண்டதை சாப்பிடாம எது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. வெந்தது, வேகாதது, வேக போகிறது இதெல்லாம் சாப்பிடாம எது ஒத்துக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க, அதான் நல்லது. காரசாரமான உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். ரொம்ப கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். அந்த ஆடம்பர செலவுங்கிறது இப்போ உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். அந்த நேரத்தில் ஆடம்பர செலவு எக்கச்சக்கமாக உங்கள் எல்லை மீறி போய் அந்த வருமானத்துக்கு மீறி சில சில செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலத்தில் ஏற்பட்டுரும். அதனால் சிறு சேமிப்புங்கிறத கொஞ்சம் தொடங்க பாருங்கள். வேலை பளு உங்களுக்கு அதிகரித்தாலும், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வேலை பளுங்கிறது உங்களுக்கு அதிகரித்தாலும் அது வந்து பிடிச்ச வேலையை ரொம்ப ரசித்து பண்ணக்கூடிய ஒரு மன உறுதி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் 150 நாட்கள் உங்களுக்கு உண்டு இந்த கடகராசி நேயர்களுக்கு. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறப்ப காதுங்காது வச்ச மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணுங்கள். ரகசியம். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்து இருக்கக்கூடிய போது அந்த இடத்துல இருந்து வக்கரம் பெறும்போது என்ன நடக்குதுன்னா, ரகசியம் காக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் ரகசியம். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே தாம் தோம்னு எல்லார்ட்டையும் சொல்லி பண்ணாமல் காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணுனா பல வெளியில் உங்களுக்கு அது வந்து ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஏன்னா 8ஆம் இடத்துலேருந்து அவர் வக்ர பயிற்சி பெறதுனால 7ஆம் இடத்துக்கு திரும்பியும் ரிப்பீட்டாக போக போகிற சூழ்நிலை உண்டு பண்ணுறதுனால திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த கடகராசி நேர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அதுவும் தோசை ஜாதகங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த 90 கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அற்புதமான பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் இந்த கடகராசிக்கு உண்டு. நான் சொன்ன பலன் வந்து ஒரு பொதுவான பலன் தான். அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாரோ அந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான சில பலன்களையும் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். முடிஞ்ச அளவுக்கு உங்களை பெரிய அளவுக்கு கஷ்டத்தில் கொண்டு விட்டுற மாட்டார். ஏன்னா அஷ்டமத்து சனியால் உங்களை போட்டு வாட்டி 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 வதச்சிட்டாரு. அதனால் கொஞ்சம் பிரேக் பண்ணி பாப்பா ரொம்ப இவன் நம்ம அடிக்க தாங்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலான சில விஷயங்களை உண்டு பண்ணுவார். அதை நல்லா பயன்படுத்திங்க. இன்னொரு விஷயத்தையும் கவனமாக வச்சுங்க. சனி பகவான் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய கிரகம். அதனால நீதி, நேர்மை, தர்ம காரியங்களில் செல்லக்கூடியவர்களை ஒருபோதும் சனி பகவான் வந்து எந்த விதத்திலையும் கஷ்டத்தை கொடுத்துட மாட்டார். அவருக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதர்ம வழியில எப்பொழுதும் செல்றாங்க பார்த்தீங்கன்னா, அதர்ம காரியங்களை பண்றவங்க, படுபாதக செயல்கள் செய்கிறவங்க, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை செய்கிறவங்க, குறுக்கு வழியில முன்னேறுன்னு நினைக்கிறவங்க, அடுத்த குடும்பத்தை புகுந்து அந்த குடும்பத்தை கெடுக்கிறவங்க, இவங்களாம் அந்த சனி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அது கடகராசி நேருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்தை சனி வந்து சனியோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் பறவை, 7ஆம் பறவை, 10ஆம் பறவை, இந்த இடத்துல எங்கே இருக்காரோ இந்த இடத்த பார்ப்பாரு. சில பேருக்கு லக்கணத்தையோ ராசியோ பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த லக்கணத்தை ராசியை பார்க்குறவங்க சனி பகவான் வந்து ரொம்ப தண்டிச்சிடுவார் இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில். அதனால் இது வரைக்கும் யாராவது இதுமாதிரி தப்பு நான் தண்டா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 150 நாட்கள் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் மூடு சரியில்லாமல் இருக்காரு. எங்கேயாவது நீங்கள் மூத்திர சந்திலேயோ முச்சந்திலேயோ முட்டு சந்திலேயோ நீங்கள் கிடச்சிங்கன்னா உங்களை வச்சு குமுறு குமுறுன்னு குமுறிடுவார். அதனால் ரொம்ப தண்டனையை கொடுத்துருவாரு. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மன வருத்தமாயிடும். அதனால் கவனமாக இருந்துங்க. தவறு பண்ணுறவங்க கொஞ்சம் திருந்தி வாழ பாருங்க. அந்த 150 நாட்களுக்கு கவனமாக இருந்துங்க. ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த கடகராசி நேயர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. சனி பகவானை ஏதாவது நீங்கள் தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவருடைய ஆலயம் சென்று மனமுருகி வேண்டுங்க. திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலன் தீர்த்த குளத்தில் குளித்து விட்டு வரலாம். தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டு வரலாம். மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய பாலக்கரை படித்துறை விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய மங்களச்சனையை நீங்கள் வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்பு நல்லா கண்டிப்பாக நடக்கும். நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபமேற்றி கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்துடன் எள் கலந்து காக்கைக்கு வைப்பது, தான தர்மங்களை பண்ணுறதெல்லாம் சனி பகவானுக்குலேருந்து சில விஷயங்கள் சங்கடமான விஷயங்களை ஏதாவது நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதோட ரொம்ப பெட்டர் ஐடியா, பெட்டர் சான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். அவர் யாருன்னா விநாயகர் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் தான். இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த 150 நாட்களில் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவது சனியால் வரக்கூடிய சில சங்கடங்களிலிருந்து நீ தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த 2024 சனி வக்கர பயிற்சி பலன்கள் கடகராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.